சத்யராஜ் இடையில சொல்லும்போது என் கட்டப்பா ரோலுக்கு வேர்ல்டு வைடாக எனக்கு ஃபேன்ஸு இல்லை ரெகக்னேஷன் கிடச்சிருக்கு, thanks to Baahubali team டேரக்டர்லாம் சொல்லியிருந்தார். அதான் இப்போ மனோஜ் சொன்ன மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழில் வந்து பார்ட் ஒன்றுக்கு அப்புறம் பார்ட் டூ வந்து எந்த படமுமே வரல. ஆக்சுவலி இங்கே ஏதோ ஒரு ஒரு பார்ட் டூன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் டேய் அந்த ஃபர்னிச்சரை உடச்சிடாதீங்கடா அப்படிங்கிற ஒரு டோனு, இல்லை அந்த ப பழைய மூவி மேலே ஒரு ஃபேன் பேஸ் உள்ளவங்க அதை தயவு செஞ்சு எடுக்காத அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இங்கே இருக்குது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சண்டைக்கோழி படம் வந்து சண்டைக்கோழி ஒன்று வந்தது, அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஹிட்டு, அந்த இயரோட வந்து எக்ஸ்ட்ரானரி ஹிட்டு
ம்.
இல்ல இப்ப வரைக்குமே பேசப்படக்கூடிய ஒரு படம் தான் அது.
ஒரு படம்.
ஆமா.
ஆமா.
அது அது அதை தானே அந்த இன்டர்வல் போர்ஷனில் ஆரம்பித்து விஷாலை வந்து ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோவாக காட்டினதுன்ட்டு அதோட ஒரு மாஸ் மூமெண்ட்ஸ்க்கு அளவே கிடையாது.
ஒன்.
அதே டீம் தான், அதே விஷால், அதே லிங்குசாமி தான்.
ம்.
ஆனால் பார்ட் டூன்னு ஒன்று எடுத்து மண்ணள்ளி போட்ட ஒரு விஷயம் நடந்தது. ஆனால் அது என்னென்னா இவங்க பர்பஸ்ஃபுல்லாக அதை வந்து எடுத்தாங்க. அந்த டைமில் எழுதும் போதே அது பார்ட் டூக்கான ஸ்கிரிப்ட் கிடையாது. பட் இவங்க வந்து ஓகே அதை அதை வச்சு ஏதாவது இது பண்ணி ஒப்பேத்தலாம் அப்படின்னு நினச்சதுனால வந்த விளைவு அது. அது இன்னொன்று ஒன்று செகண்ட் பார்ட்டுக்கான லீடுலாம் அதில் கிடையாது, அது அங்கேயே முடிஞ்சிடுச்சு. இவங்க பர்பஸ்ஃபுல்லாக செகண்ட் பார்ட் வைக்கும்போது ஒர்க் அவுட் ஆகலை. பட் பாகுபலி வந்து அவங்க ரிட்டர்னிங்கே வந்து ரெண்டு பார்ட்டாக எழுதுனது தான். அது ஒரு உண்மையிலே சொன்னால் ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து இவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட எழுத முடியாது, ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக முடிக்க முடியாது.
ம்.
அதில் வந்து கட்டப்பா வந்து ஏன் பாகுபலியை குத்துனாரு அப்படிங்கிறது வந்து அந்த பார்ட் டூ ரிலீஸ் ஆகுற வரைக்கும் ஒரு டாக்காக இருந்துச்சு. கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாரு, கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாருன்னு அதை வச்சு ஒரு கேம்பெயின் பண்ணுற மாதிரி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வந்தது.
ஆமா.
கட்டப்பாங்கிறது அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சின்ன ரோல் தான், அது மேஜர் ரோல் கிடையாது.
ம்.
ஆனால் அதை வச்சு ஒரு ஃபினிஷிங்காக ஒரு டச் கொடுத்து படத்தை சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க.